மதுரை மாவட்டம் மேலுார் தாலுகா அரிட்டாபட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட 11 கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் 5000 ஏக்கர் பரப்பளவில் மலையை வெட்டி டங்ஸ்டன் கனிமம் எடுக்க வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதை கண்டித்தும் மத்திய அரசு வழங்கிய உத்தரவை உடனே திரும்பப் பெற வலியுறுத்தி 11 கிராமங்கள் உள்ளடக்கிய 48 கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக மேலூர் அருகே வல்லாளப்பட்டியில் உள்ள வெள்ளை மலையாண்டி கோயில் முன்பு 48 கிராமத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் பெண்கள் உட்பட 2000க்கும் மேற்பட்டோர் கண்டன பொதுக்கூட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மேலூர் அதிமுக எம்எல்ஏ பெரியபுள்ளான், விவசாய சங்கத்தினர் மற்றும் இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர். டங்ஸ்டன் எடுக்க வழங்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யக்கோரி மேலூரில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் நாளை நடைபெற உள்ள கடையடைப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்வது என்றும் இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
எந்த எல்லைக்குமே நாங்கள் செல்வோம். முன்னால் எத்தனை பேர் உயிர் பலி வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு முன்களத்தில் நாங்கள் இருப்போம். நாங்கள் உங்கள் முன்னால் நிற்போம். இந்த அடிப்படையில் நமக்கு வந்து எங்களுக்கு பின்னால் நீங்கள்
அறிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நான் என்றென்றும் நமது தொகுதி மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் சட்டமன்றத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மூலமாக கொண்டு சென்று தமிழக அரசு தீர்மானம் ஏற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உங்கள் முன் அனைவரிடமும் கூறி.
பேக்காளிப்பட்டி, ஐயர்பட்டி, பெண்ணகரப்பட்டி.